Athirai, அதாவது athirampattinam என்று அழைக்கப்படுகிற அதிரை ஊரின் பெயர் வந்த காரணம், அதில் வாழ்கின்ற முஸ்லிம் இன மக்களின் வரலாறு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரபு நாட்டின் தென் பகுதியிலிருந்து வந்தவர்கள் யமனிகள். யமனர் என்று தமிழ் இலக்கியங்களில் குறிக்கப்படுபவர் இவர்களே. யமனிகள் நெடுங்காலம் முதலே தமிழகத்தோடு தொடர்பு உடையவர்கள், தமிழரோடு உறவும் பூண்டவர்கள். நபிகள் நாயகத்தின் தோற்றத்தை அடுத்து இஸ்லாத்தின் கொள்கைகளை தாங்கி வந்த வணிகர்கள் தம்முடைய சமயத்தை பரப்ப ஆரம்பித்தார்கள். யமனிகள் நீர்நிலைகளுக்கு அருகில அழகிய மாளிகை போன்ற வீடுகளை கட்டி வாழும் நாகரிகம் உடையவர். கயவாய் மருங்கின் காண்போர் தடுக்கும் பயனரவு அறியா யவனர் இருக்கையும் என்ற பாடல் எழுதப்பட்டிருப்பதன் மூலம் இதை நம்ம அறியலாம். பார்ப்பவர் மயங்கி மேற் செல்லாதவாறு திகைத்து நிற்க செய்யும் யவனர்களின் இருப்பிடங்கள் என்று சிலப்பதிகாரம் கூறும் பாடல் தான் இது. புகார் கடல் கொல்லப்பட்ட பிறகு இடம் பெயர்ந்தவர் வாழத் தொடங்கிய ஊர்கள்ல பந்தர் என்ற மஹ்மூது பந்தரும் அதிரையும் ரொம்ப முக்கியமானவை, வரலாற்று தொடர்பு உடையவை. பூம்புகாரில் இருந்து குடிபெயர்ந்த யமனிகள் பந்தர் என்னும் மஹ்மூது பந்தரிலும் அதிரையிலும் குடியேறினார்கள். இந்த ஊர்களுக்கு இடையில நீண்ட காலம் கொள்வினை கொடுப்பன இருந்து வந்தது. அலித்தம்பி மரைக்காயர், உதுமான் மரைக்காயர் போன்று அதிரையிலும் வாழ்ந்தவர்கள் பரங்கிப்பேட்டை மரைக்காயர் எனப்பட்டனர். சோழ பேரரசின் காலத்துல அதிரை வீர சோழப்பட்டினம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருது. இந்த வரலாறை இந்த வீடியோட இறுதி பகுதியில தனியா ஆரம்பிக்கிறேன். ஏமன் நாட்டின் ஹல்ரமத் பகுதியிலிருந்து வந்த அரபுகள் தம்மை ஹல்ரமி அப்படின்னு கூறிக்கொண்டனர். அதுவே நாளடையில அதிரமி பட்டினம், athirampattinam என்று பெயர் பெற்றிருக்கிறது. வீரராஜேந்திர சோழனின் காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டு. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்பின் காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு. அதற்கும் முந்தியது அரபுகளின் குடியேற்றம். எனவே ஹல்ரமி பட்டணம் என்பதே முன்னதாகும். அரபுகளின் பயண குறிப்புல இந்த ஊர் அபதான், அபதான் பத்தன், அபாத்து அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிரையின் கிழக்கே செல்லியம்மன் கோயில் வரை கடல் இருந்ததாகவும் அம்மனின் கால்களை கடல் அலைகள் வருடி சென்றதாகவும் துறவி ஒருவர் கூறியதாக இக்கட்டுரை ஆசிரியரின் ஆசிரியர் திரு சம்பந்தமூர்த்தி செட்டியார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மேற்கே ஜாவியா அருகில இருக்கும் தக்வா பள்ளி எல்லை வரை கடல் இருந்ததாகவும் நடுத்தெருவுல வாழ்பவர் பலர் குறிப்பிடுவதும் உண்டு. இரண்டு எல்லைகளும் ஒரே நேர்கோட்டில அமைபவை. உள்வெட்டை, வெளிவெட்டை, புதுக்குடி, அதாவது இன்றைய காமு கல்லூரி பகுதி, உப்பு புரிந்த உகற்று நிலமாக இருப்பது கடல் அதுவரை இருந்ததற்கான சான்றுகள். திருப்புல்லானி சேதுக்கரை கடல்ல தொடங்கும் சேது சாலை அதிரையின் ஊடே சென்று கடற்கரை பகுதியையும் குடிக்காட்டு பகுதியையும், அதாவது பழைய பூம்புகாரில் அமைந்திருந்த பட்டினப்பாக்கத்தையும் மருவூர் பாக்கத்தையும் போல ரெண்டாக பிரிக்கிறது. ஊருக்கு மேற்கே இருப்பது மின்வெட்டி வெள்ளை குளம். அதன் மேற்புறத்துல தொட்டியம்பள்ளி. தொட்டியம் என்னும் சொல்லுக்கு முத்து சிப்பிகளின் சந்தை அப்படிங்கிறது பொருள்.
அங்கு இஸ்லாமியரின் குடியிருப்புகளும் தொழுகை பள்ளிகளும் இருந்தன. அதுவே பழைய athirampattinam என்றார் மறைந்த அ.மு.க. ஹனிஃபா ஹாஜியார் அவர்கள். அதிரையின் முக்கிய தொழிலாக இருந்தது முத்து குளிப்பது, சங்கெடுப்பது, அரிதாக கிடைக்கும் வலம்புரி சங்கங்கள் ஆரம்பத்துல அதிக அளவுல கிடைத்ததை வைத்து அவங்க வணிகம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அ.மு.க. குடும்பத்தினர் முத்து சலாபம் எடுப்பதற்கு அரசு உரிமையும் பெற்றிருந்தனர் என்பதை இங்கு நம்ம முக்கியமா குறிக்கணும். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் காலத்துல, அதாவது கிபி 7ஆம் நூற்றாண்டு அரபகத்தில் ஏற்பட்ட பெரும் குழப்பம் காரணமா ஆடவரும் பெண்டிரும் 5 கப்பல்களை ஏறி athirampattinam, கீழக்கரை, காயற்பட்டினம், பழவேற்காடு, இலங்கையில உள்ள பேர்வலை, கர்நாடகாவில் உள்ள பட்கல் ஆகிய ஊர்கள்ல கரை இறங்கி வாழ தொடங்கி இருக்கிறாங்க. ஆரம்ப கால அதிரையில சைவ செட்டிகளே அதிகம் வாழ்ந்திருக்கிறாங்க. பழஞ்செட்டி தெரு, செட்டி தெரு, செட்டியார் குளம், செட்டி தோப்பு ஆகியவை இதனை மெய்ப்பிக்கும். இவர்கள் பூம்புகார் பகுதியிலிருந்து குடியேறியவராகலாம். இன்றும் இவர்கள் பூம்புகார் பகுதியாகிய பூந்தோட்டம், மாயூரம் மக்களுடனேயே கொள்வினை கொடுப்பினை வைத்துக் கொண்டுள்ளனர். முற்காலத்துல வாணிக சாத்திர நிறுவி வணிகம் செய்து வந்தனர். அரபுகளின் பற்றிடம் மேற்கே தொட்டியம் பள்ளியில் இருந்த பழைய அதிரையே என்று துணிந்து கூறவும் இயலும். மரைக்காயர் பள்ளி கட்டப்பெற்ற பிறகு தொட்டியம் பள்ளியில வாழ்ந்த அரபு வம்சத்தாரும் பிறருமாகிய முஸ்லிம்கள் குடியேறிய இடம் குடிக்காடு எனப்பட்டது என்றார் அ.மு.க. ஹனிஃபா ஹாஜியார். தொட்டியம் பள்ளி உருவாகிய அந்த காலத்திலேயே கடல் பின்னோக்கி போய் வத்தைக்காரன் தெரு, கரையூர் தெரு, கடற்கரை தெரு ஆகியவை தோன்றியிருக்க முடியும். தென்பாண்டி நாட்டிலும் கேரளத்திலும் போர்ச்சுகீசியரும் டச்சுக்காரர்களும் செய்த அட்டூழியத்தின் காரணமா கிபி 1435 காயற்பட்டினம், கீழக்கரை, கொல்லம் ஆகிய ஊர்களிலிருந்து வந்து முஸ்லிம்கள் இந்த பகுதியில கூட்டம் கூட்டமா குடியேறி இருக்கிறாங்க. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் காலத்துல கிபி 700 அரபகத்தை விட்டு வெளியேறி ஆண்டுகள் 1300 கடந்து விட்ட போதும் இந்த ஊர்க்காரர்கள் தமக்குள் உறவு பாராட்டி கொள்வதை இன்னைக்கும் நம்ம காணலாம். பட்கல் தவிர எஞ்சிய பகுதியினர் தமிழையே தாய்மொழியாக கொண்டு தமிழ் மொழிக்கேற்ப அரபி எழுத்துல சில மாற்றங்களை செய்து தமிழையே எழுதி வந்தனர். தொல்லியல் ஆய்வாளர் முனைவர் ராஜா முகமது அவர்கள் அதிரை பற்றி ஆய்வு செய்தளித்த குறிப்புகளை நான் இதுல குறிப்பிடுகிறேன். அதிராம்பட்டினத்துல சீன நாட்டு வணிகர்கள், இதுதான் டாபிக். கிபி 8ஆம் நூற்றாண்டு வாக்கிலேயே அதிராம்பட்டினத்துல இஸ்லாம் அறிமுகமாயிற்றுன்னு இவர் சொல்றார். இந்த ஊர் தொடக்க கால இஸ்லாமிய மையங்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. கிபி 12ஆம் நூற்றாண்டுல இந்த ஊர் வீர சோழப்பட்டினம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. கிபி 12, 13ஆம் நூற்றாண்டுகள்ல சீன நாட்டு வணிகர்கள் அதிராம்பட்டின துறைமுகத்துல தங்கி வணிகம் செய்ததற்கான சான்றுகள் நிறைய கிடைத்திருக்கிறது. அதிவீர ராமபாண்டியன் இவர் கிபி 1564 1606 இந்த இடைவெளியில ஆட்சி செய்ததால அதிவீர ராமன் பட்டினம் என வழங்கி பின்னர் அதிராமப்பட்டினம் என்று மருவி வழங்குவதாக பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆனா தமிழக வரலாற்றுல திருநெல்வேலி மாவட்டம் தென்காசியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பிற்கால பாண்டிய மன்னன் இவன்.
கிபி 1531ஆம் ஆண்டிலேயே இந்த ஊர் தஞ்சை நாயக்கர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது என்றும் athirampattinam என அழைக்கப்பட்டது எனவும் 1531ஆம் ஆண்டு செப்பேட்டு செய்தி ஒன்று கூறுகின்றது. எனவே அதிவீரராம பாண்டியன் ஆட்சி காலத்திற்கு 30 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ஊர் அதிவீர ராமன் பட்டினம் என பெயர் பெற்றிருந்தது. எனவே தென்காசி அதிவீரராம பாண்டியனுக்கும் இந்த ஊர் பெயருக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். தஞ்சை நாயக்கர் மராட்டியர் காலத்துல இந்த ஊர் பட்டுக்கோட்டை சீமையில் இருந்திருக்கிறது. தஞ்சை நாயக்க அரசர் செவப்ப நாயக்கர் 1531இலிருந்து 1580 வரை இங்குள்ள சேகு அலாவுத்தீன் தர்காவுக்கு 1531ல சர்வ மானியமாக பெருமளவு நிலங்களை கொடையாக அளித்திருக்கிறார் என்பதை இந்த தர்காவில் உள்ள செப்பேடு கூறுகிறது. நீங்க இப்ப போனாலும் அதை பார்க்கலாம். தஞ்சை மராட்டிய மன்னர் துளஜா 1763இலிருந்து 1787 வரை தன்னுடைய மனைவி மோகனாம்பாள் பெயரில் அமைத்த மோகனாம்பாள்புர சத்திரத்தின் தற்போது ராஜாமடம் என்றழைக்கப்படுகிற அதன் பக்கத்தில் உள்ள ஊர் வருவாயிலிருந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை 4500 மோகினி பணம் அந்த தர்காவுக்கு அளிக்க உத்தரவிட்டிருக்கிறார். இந்த கொடை தொடர்ந்து வழங்கப்பட்டதாக 1908ஆம் ஆண்டு தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அறிக்கை ஒன்று தெரிவித்திருக்கிறது. இந்த எல்லா ஆவணங்களும் இப்பொழுதும் இருக்குது. தஞ்சை மாவட்டத்திற்கு அருகிலுள்ள புதுக்கோட்டை பகுதியில கிபி 16ஆம் நூற்றாண்டுல ஆட்சி புரிந்த ஸ்ரீ வல்லப்ப அதிவீரராமனின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த இந்த ஊர் அதிவீரராமன் பட்டினம் என்று அழைக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. கற்கால கல்லாயுதம் ஒன்றினை ராபர்ட் புரூஸ் புட் என்பவர் 1878ல இந்த ஊர்ல கண்டுபிடித்துள்ளார் என்ற தகவல் இந்த ஊரோட தொன்மைக்கு சான்றாக உள்ளது. 18ஆம் நூற்றாண்டின் மராட்டிய மோடி ஆவணத்தின்படி இந்த ஊர்ல குற்றங்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனைகள்ல சில: முத்து வணிகரிடமிருந்து முத்துகளை திருடியவன் கம்பத்துல கட்டப்பட்டு 6 கசையடி கொடுக்கப்பட்டிருக்கிறான். பெண்ணின் கழுத்திலிருந்து தங்க சங்கிலியை அறுத்து கொண்டு ஓடியவனை பிடித்து விலங்கிட்டு 2 மாத சிறை தண்டனையும் 12 கசையடிகளும் கொடுக்கப்பட்டது. அந்த காலகட்டத்திலேயே இந்த செயின் நெருப்பு சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. அதுக்கு நல்ல தண்டனையும் கொடுத்திருக்கிறாங்க. பிற்கால சோழர் காலத்திலிருந்து 19ஆம் நூற்றாண்டு வரையில இந்த ஊர் வரலாற்று சிறப்புமிக்க துறைமுகமாக விளங்கி இருக்கிறது. அரேபிய கடற்பயணியான திமஸ்கி இந்த ஊரை அபாத்து அப்படின்னு குறிப்பிடுகின்றார். இந்த பெயரை தான் நம்ம இந்த வீடியோட ஆரம்பத்துல நம்ம குறிப்பிட்டோம். உள்நாட்டிலும் கடல் கடந்த நாடுகளிலும் வாணிபம் செய்து வந்த நகரத்தார் என்ற வணிக குழுவினர் இங்கிருந்து வணிகம் செய்திருக்கிறாங்க. கல்வி மாண்டவர் கயன்று வையிடமாம் செல்லி மாநகர் என்றும் மதுரை சரகமதின் மாநகர் செல்லி என்றும் இந்த ஊர் புலவர்களால குறிப்பிடப்பட்டதால் இந்த ஊருக்கு செல்லி நகர் அப்படிங்கிற பெயரும் இருந்தது என்று நம்ம அறியலாம். புலவர் அண்ணாவியார் பாடல்கள்ல இந்த ஊர் athirampattinam என்றும் செழியனூர் என்றும் குறிக்கப்படுகிறது. அதிராம்பட்டினத்து முஸ்லிம் வணிகர்கள் முத்து வாணிபத்துல சிறந்து விளங்கி இருக்கிறாங்க. பின் நாட்கள்ல முஸ்லிம்களே இந்த ஊர் துறைமுகத்துல கப்பல் வணிகர்களாகவும் கப்பல் உரிமையாளர்களாகவும் இருந்திருக்கிறாங்க.
1777ஆம் ஆண்டு எழுதப்பட்ட மராட்டிய மோடி ஆவணம் இது தற்போது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்துல இருக்குது. போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம், படிக்கலாம். இந்த ஊரின் துறைமுகத்திலிருந்து இலங்கைக்கு அரிசி, நெல்லு, ஆடு மாடு, கால்நடைகள் போன்ற பொருட்களை ஏற்றி சென்ற இந்த ஊர் மரைக்காயர்களின் கப்பல்கள் திரும்புகையில இலங்கையிலிருந்து கொட்டைப்பாக்கை ஏற்றி வந்தன என்று கூறுகின்றது. athirampattinam ஒரு பழமையான துறைமுகமாகும். ஆனா இதன் கரைப்பகுதி முழுவதும் சகதியாக இருப்பதால கரையிலிருந்து சுமார் 4 மைல் தூரத்துல கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருக்குது. சிறிய படகுகள் மூலம் சரக்குகள் கரைக்கு கொண்டு வரப்பட்டு இறக்கப்படும். துறைமுகத்தை செப்பனிட ஆங்கிலேய அரசு பல திட்டங்களை மேற்கொண்டது. இருப்பினும் வெற்றி கிட்டவே இல்லையா. முத்து குளிக்கும் தொழிலும் இங்கு நடைபெற்றது. ஆனா குறைந்த அளவிலேயே முத்து சிப்பிகள் கிடைத்திருக்குது. வணிகத்துல ஈடுபட்டிருந்த மரைக்காயர்களே இந்த தொழிலையும் ஈடுபட்டிருந்திருக்காங்க. இந்த துறைமுகத்தின் ஆழம் குறைவான பகுதியிலிருந்து சங்குகள் சேகரிக்கப்பட்டன. பின்னர் அவை மலாக்காவுக்கு, அதாவது இன்றைய மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து மற்றும் பிலிப்பைன்ஸின் ஒரு பகுதி, அங்கெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கிறது. சங்கு குளிக்கும் தொழிலாளிகளை ஆங்கிலேய அரசு இங்கிருந்து இலங்கைக்கும் அழைத்து சென்றது. இப்படி இந்த athirampattinam ரொம்ப வரலாற்று தொடர்புள்ள ரொம்ப பழமையான தொன்மையான ஒரு ஊர். இந்த பகுதியில முஸ்லிம்கள் ரொம்ப ஆதிக்கம் செலுத்தியும் அதன் வளர்ச்சிக்கு பெரிய உறுதுணையாகவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது வரலாற்று தகவல். இது மட்டும் இல்லாம அதிராம்பட்டினத்தை பத்தி மேலும் முக்கியமான தகவல்கள் விடுபட்டிருக்குமானால் அதை பற்றி தெரிந்தவர்கள் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல அதை பதிவு பண்ணுங்க. நிறைய மக்களுக்கு இது போய் சேரட்டும். நன்றி, வணக்கம்.